சென்னையில் செயல்பட்டு வரும் மத்திய மாநில அரசு துறை நிறுவனங்கள் சுமார் நூற்று மூன்று கோடி சொத்து வரி பாக்கி வைத்துள்ள நிலையில் மாநகராட்சி சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெபசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெபசன், விவரங்கள்.
சென்னை மாநகராட்சியில் பதிமூணு லட்சம் கட்டடங்கள் சொத்து வரி கட்ட தகுதியுடையதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எட்டு லட்ச கட்டிடங்கள் மட்டுமே சொத்து வரியை முறையாக ஆண்டுதோறும் செலுத்தி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை இதுவரைக்கும் ஆயிரத்தி இரண்டு கோடி ரூபாய் வரியாக வசூலிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடுத்த கட்டமாக முதல் இரண்டு வாரங்கள்ல இரண்டு மாதங்கள்ல முன்னூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாயும் வசூலிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சென்னை மாநகராட்சியில் தமிழக அரசிற்கு துறை தமிழக அரசு துறை சார்ந்து இருபத்தி நான்காயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கட்டிடங்களும் மத்திய அரசு துறை சார்ந்து நானூத்தி ஐம்பத்தி எட்டு கட்டிடங்களும் செயல்பட்டு வருகிறது. இதில் மத்திய அரசு துறையில் உள்ள உட்கட்டமைப்பு சேவை வரி மட்டும் மாநகராட்சி வசூலித்து வருகிறது. அதன்படி ஆண்டுதோறும் தமிழக அரசு துறை சார்பில் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயும் மத்திய அரசு துறைகள்ல இருபது கோடி ரூபாய் என சொத்து வரிகள் செலுத்த மாநகராட்சி வசூலிப்பது வழக்கம். ஆனால் இந்த சொத்து வரியை இதுவரைக்கும் மத்திய மாநில அரசின் கட்டிடங்கள் எந்தவித வரியும் செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மாநகராட்சி சார்பில் தற்போது நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் உடனடியாக அந்த சொத்து வரியை கட்ட வேண்டும், இல்லையெனில் அபராதம் விதிக்கப்பட்டு அபராதத்துடன் சொத்து வரியை வசூலிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று எச்சரிக்கையுடன் கூடிய நோட்டீஸ் ஆனது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.